செயல்படணுங்கிறது தான் ஆசை ஏன் ஆசைப்படக்கூடாது இல்ல உங்க பிள்ள இன்னொரு வருஷம் வாழ்றேன்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா உங்க அப்பா ஆசைப்பட மாட்டாரா அதே ஆசை தான் எனக்கும் அது கொண்டு செல்றவங்களுடைய பொறுப்பு இருக்கிறத தான் நான் ஞாபகப்படுத்தினேன் தவிர எனக்கு எழுபது வயசாச்சு நூறு வருஷம் வாழணும்னா யார் வேலை செய்யணும்

சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு அதையெல்லாம் சரி பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையும் அரசியல்வாதி கிடையாது அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு கட்சிக்கு முடிஞ்சா பண்ணிக்கிட்டு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அதை அவங்க எங்க எங்களுக்கு தேர்தல் அதுன்னு வரும்போது ஏன் சினிமா கூட பார்க்க மாட்டாங்க அவங்க இந்த வேலையெல்லாம் போங்க சரி இவரை என்ன வர்க்கக் கட்சியை வலுப்படுத்துறதுக்கு தமிழக முழுவுதுக்கு அது நீங்க கட்சில சேருங்கடா